நட்சத்திரத்தில் பிறந்த சுவாதிக்கு மாங்கல்யம் பலம் ஏற்பட திருமணம் நடக்க சுவாதி அருள் தருவாயாக. பரவு சாட்சாத்தாரம் அர்ப்பணம், நிரவயம் அர்ப்பணம், கற்பனாதீதம் அர்ப்பணம், நிர்விகாரம் அர்ப்பணம். சுவாதிக்கு விரைவில் திருமணம் நடக்க, மாங்கல்ய பலம் நடக்க, மாங்கல்யம் கிடைக்க சுவாதிக்கு மாங்கல்யமே அருள் புரிவாயாக. ஓம் காமாய நமக, ஓம் காமரூபாய நமக, ஓம் காம காமாய நமக, ஓம் காமபாலாய நமக, காமினியே நமக, விவாகராய நமக, காமரூபதாராய நமக, காம மங்களே நமக, மங்களதாரே நமக, மாங்கல்யே நமக, மாங்கல்யம் நமக, மாங்கல்யம் நமக, மங்களத்தம் நமக, மாங்கல பிரதே மாங்கல்ய பிரதே தேஹி தேஹிமா மாங்கல்யமே நமக, மாங்கல்யமே அருள்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த சுவாதிக்கு விரைவில் திருமணம் நடக்க பரவு சாட்சாத்காரம் அர்ப்பணம், நிரவயம் அர்ப்பணம், கற்பனாதீதம் அர்ப்பணம், நிர்விகாரம் அர்ப்பணம். அக்ஷய குபேர லிங்கேஸ்வரனே சுவாதிக்கு விரைவில் திருமணம் நடக்க அருள் புரிவாயாக. ஓம் நம சிவாய. அருணாச்சலனே உண்ணாமலை தாயே, இந்த சுவாதிக்கு திருமண தடை நீக்கி விரைவில் திருமணம் நடத்தி தருவாயாக. ஓம் நம சிவாயா.